ஸோ கிளாத்தை கொடுக்கறது வந்து இதுதானா? ஒரு பர்சனல் ஒர்க்கு கிடையாதா?
இல்லையா?
Definitely definitely.
எப்பா எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு ஆடுற ஆட்டம் இருக்கே, இது முடியலடா டே என்னால்.
தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
எது பர்சனல் ஒர்க்கு எது இந்த ஒர்க்குன்னு தெரியாமல் இருக்கிறாங்க. கேட்டால் நான் வந்து ரெண்டு வாரம் பண்ணேன், நீ ஏன் இந்த வாரம் பண்ணல அப்படின்றாங்க.
ஆமாவா இல்லையா? ஏதாவது ஒன்ன மட்டும் சொல்லு.
ஆமா மட்டும்தான்.
ம், இங்கே வச்சிடுறேன். எனக்கு எனக்கு டோர் டெலிவரின்னு தான் சொன்னாங்க.
கையில கொடுங்க. டோர் டெலிவரினா டோர் டெலிவரினா வாசல்ல போட்டு அது ஒருத்தவங்க நிக்கும் போது நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
அவங்க ஓகே நான் டோர் டெலிவரி நீங்க சொல்லிட்டு தான் போனேன்.
நான் கையில வாங்குறேன், கையை நீட்டிட்டு இருக்கும்போது கீழ வச்சுட்டு போறது எந்த வகையில சரியா?
என்ன நடக்குது? எந்த ஊரியா நீங்க எல்லாம்? எவன் அவனுக்கெல்லாம் வேலை கொடுத்தான்?
பார்வதியே இங்க இருக்க பதினாறு பேருக்கு சேர்த்து பேசும். இதுல எக்ஸ்ட்ராவா இவர் எதுக்கு சப்போர்ட்டுக்கு வர்றாரு?
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
அதை எப்படி கொடுக்கணுமோ அப்படிதான் நான் கொடுப்பேன்.
சரி, okay, இப்ப இதுக்கு என்கிட்ட ஒரு- என்கிட்ட ஒரு தீர்வு.
இவங்க சொல்றது எல்லாத்தையுமே கேட்கணும்ன்ற அவசியம் எனக்கு கிடையாது.
அப்புறம் என்ன நீங்க வந்த
அவங்க பர்சனல் ட்ரெஸ் நான் தொட மாட்டேன்.
மேடம், ஒரு நிமிஷம்.
என்ன தீர்வு?
சாரி சொல்லு.
ஏய், சும்மா எதுக்கு எடுத்தாலும்
ஏய், நல்லா
ரகளைகள் ஆரம்பம். பொம்பளைகளை தொடக்கூடாது, பொருள்களை விடக்கூடாது.
சாரியும் கேட்க முடியாது, அவங்க பர்சனல் ட்ரெஸ்ஸை எடுக்கவும் முடியாது.
நீங்க ஏன் கீழே வச்சீங்க?
எனக்கு என்ன பனிஷ்மெண்ட் வேணாலும் கொடுத்துக்கோ.
நீங்க ஏன் கீழே வச்சீங்க?
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
சாப்பாட்டுல ஆடுறது எல்லா வேலையும் பாக்குறது இவங்க. கடைசியில சாரி மட்டும் நான் கேட்கணுமா?
மக்கள் பாக்குறாங்க.
இல்லப்பா,
பர்சனல் ட்ரெஸ் எல்லாம் என்னால தொட முடியாதுங்க.
ஒரு நிமிஷம்.
உங்களுடைய ட்ரெஸ் எல்லாம்
பார்வதி, ஒரு நிமிஷம்.
அதை மட்டும் கையில எடுத்து கொடுத்துட்டு வந்துரு, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
டேய் கூட்டுன்னு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
சாரிலாம் யாரும் இவங்க எதுக்கு திரும்ப திரும்ப என்னவே டார்கெட் பண்ணி சாரி கேட்க சொல்றாங்க?
மேடம், இந்த ஒரு
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
பர்சனல் டார்கெட் பண்ணி தான் என்னை எப்ப பார்த்தாலும் அவங்களுடைய ஈகோ சாட்டிஸ்ஃபை ஆகுறதுக்கு என்னைய சாரி கேட்க சொல்றாங்க.
நீங்க சூப்பர் டீலக்ஸ் இருந்தீங்கன்னா அப்படி சொல்ல மாட்டாங்கல்ல.
அவனை செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
பார்த்தா சாரி எல்லாருமே கேட்கணும்.
நான் சொல்றேன்.
இங்க சாரி கேம் ஆடுறதுக்கு நான் வரல.
வரல இல்ல.
நான் வரல. நான் வரல.
அப்ப வேலை செய்ய தானே வந்திருக்கீங்க.
அவ்வளவுதான்.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
நான் வேலை செய்ய தான் வந்திருக்கேன்.
நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நெக்ஸ்ட் வீக் ஒண்ணு பண்ணுங்க.
சாரி கேட்கறதுக்கு நான் வரல.
நெக்ஸ்ட் வீக் நெக்ஸ்ட் வீக் நீங்க தலையாயிடுங்க.
சாரி கேட்கறதுக்கு நான் வரல. அதை பண்ண முடியாது.
முடியாதா?
முடியாதுங்க.
என்னாலே முடியல.
முடியாதியா?
நீ என்ன வேணாலும் சொல்லிக்கோ, சாரி கேட்கறது என்னால முடியாதுடா.
நெக்ஸ்ட் வீக் நான் உன்கிட்ட சாரியே கேட்கலப்பா.
வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
புலவுல.